ஜோதிடம் அஸ்ட்ராலஜி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறது ரெண்டு கண்ணு தேங்காய் பத்தி தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த ரெண்டு கண்ணு தேங்காய் பத்தி நான் சொல்ல வேண்டியது அவசியமே இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் இந்த ரெண்டு கண்ணு தேங்காவுடைய சக்தி என்ன அப்படின்னு. எளிமையா கிடைக்கக்கூடியது இல்லை, அரிது கிடைக்கிறது அரிது, ஆனா கிடைக்கும். ஒரு கண்ணு தேங்காய் தான் கஷ்டம். நமக்கு ரெண்டு கண்ணு தேங்காய் கிடைச்சாலே போதும். இதால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது கிடைச்சது அப்படின்னா முதல்ல தண்ணி ஆடணும், அதை நல்லா செக் பண்ணிக்கிறணும். ரெண்டாவது இந்த குடும்பி பிக்காம நம்ம வாங்கணும். எப்படிங்க குடும்பி பிக்காம ரெண்டு கண்ணு நம்ம பாக்குறது அப்படின்னா, உங்களுக்கு டவுட் இருந்துச்சு வச்சுக்கோங்களேன். இங்க பாருங்க, இந்த பக்கத்துல மூணு கண்ணு தேங்காய் நீங்க பாத்தீங்கன்னா மூணு கோடு இருக்கும். ஆனா ரெண்டு கண்ணு தேங்காயில நல்லா கிட்ட கொண்டு வந்து காட்ட முடியும். 1 2 இப்படிதான் இருக்கும், மூணாவது கோடு இருக்காது. இதை ரெண்டு கண்ணு குடும்பியை நம்ம பிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த ரெண்டு கண்ணு தான் இருக்கும். இப்ப நம்ம அதை பூஜைக்கு வச்சிருக்கிறதுனால பூஜை பண்ணும் போது அதை பிரிக்கணும். நம்ம இதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இதான் ரெண்டு கண்ணு அப்படிங்கிறது. மூணாவது கோடு இருக்காது, இந்த ரெண்டு கோடு இருக்கு இல்லையா, இதான். இதோடைய பலன் என்ன அப்படின்னா, உங்களுடைய வீட்டுல சரியான முறையில பூஜை தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்து பூஜை பண்ணி உரியேத்தி, இந்த பாருங்க, இப்ப நான் ஒண்ணு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து நம்ம யூடியூப்பை பார்த்துட்டு கரூர்ல இருந்து நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணி எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அட்ரஸ் அனுப்பியிருக்காரு, அவருக்கு நாங்க வந்து கொரியர்ல அனுப்பிடுவோம். இதோடைய பலன் என்ன அப்படின்னா, இப்படிதான் கட்டி தொங்க விடணும். வாசல்ல தொங்க விடுவாங்க, இல்ல வியாபாரம் செய்யற இடத்துலயும் நீங்க கட்டி தொங்க விடலாம். கண் திருஷ்டி தோஷம் நிவர்த்தி ஆகும், அந்த வீட்டுல ஐஸ்வர்யம் பொங்கும், சிவசக்தியுடைய பரிபூரண ஆசி கிடைக்கும். குடும்பத்துல அப்பப்ப சண்டை சச்சரவுலாம் இருக்குன்னு சொல்றாங்களே, இதை கட்டி பாருங்க, ஒரு மாற்றம் நிகழும். இதோடைய விவரத்தை நீங்க நல்லா தெரிஞ்சு நீங்க கூகுள்லேயே போய் செக் பண்ணி பார்க்கலாம், அந்த ரெண்டு கண்ணு தேங்காவுடைய மகிமை என்ன அப்படின்னா. இதை இப்ப ரொம்ப பேர் வந்து இதுல பலன் கிடைச்சதுனால ரொம்ப பேர் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இடங்கள்ல இந்த தேங்காய்க்கு இப்ப ரொம்ப மார்க்கெட் அதிகமாகி போச்சு. அப்படி உங்களுக்கு இந்த போல வியாபாரம் செய்யற இடத்துல வேணும், திருஷ்டி தோஷம் நிவர்த்தி ஆகும், கண் திருஷ்டி, காரிய தடைகள் இதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகி ஒரு நல்ல அனுகூலியம் கிடைக்கக்கூடியது. இதை கட்டினதுல இருந்து நல்ல விஷயம் நடக்கும். அதனால இந்த தேங்காய் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுக்குறேன். தேங்காய் மட்டும் இல்லைங்க, இது போல நான் பூஜை பண்ணியே நான் உங்களுக்கு கொரியர்ல அனுப்புவேன். நீங்க எந்த ஊரா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு அட்ரஸ் மட்டும் எனக்கு அனுப்புங்க. ஸ்கிரீன் தர நம்பருக்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்க. மற்ற தகவலை நான் உங்களுக்கு சொல்றேன், இதோடைய விவரங்களை பத்தி. ஏன்னா இதோடைய விலை என்ன, பூஜை பண்ணி கொடுக்கறதுக்கு என்ன தட்சணை, எல்லாத்தையும் உங்களுக்கு நான் விவரமா சொல்றேன். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ரெண்டு கண்ணு தேங்காங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம்.